நேரசை, நிறைசை. சீர் எத்தனை வகைப்படும்? சீர் நான்கு வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நான்கு அசை சீர்னு சொல்லிட்டு சீர் வந்து நான்கு வகைப்படும். ஓகே. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை பண்பார்க்கண் வற்றல் மரம் தளித்தற்று இக்குறளில் பயின்று வரும் அணி எது? இல்பொருள் உவமை அணிங்க. எதுங்க? இதுல இல்பொருள் உவமை அணி தான் வந்து பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஏன்னா உலகத்துல இல்லாத பொருளை இங்க கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. பாலைவனத்துல வந்து ஒரு மட்டம், ஒரு மரம் வந்து தளிர் விட்டு வளர்ந்ததை வந்து கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாரு. அதனால வந்து இது என்ன சொல்றாங்க, இல்பொருள் உவமை அணி. ஓகேங்களா? உரைமுடிவு காணா நிலையோன் என்ற நரைமுது மக்கள் ஓப்ப நரைமுடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன் புல்விச்சை கல்லால் பாகம் படும். அதாவது நரைமுடித்த சோழன் சொல்லுவாங்க இல்லையா, கரிகாலனை, அவரை பத்தின வரிகள் தான் இதுல. இதுல இதுல இருக்கக்கூடிய அணி எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற்று பொருள் வைப்பணி. ஓகேங்களா? வேற்று பொருள் வைப்பணி தான் வந்து இதுல அடங்கி பொருந்து வருதுங்க. அது என்ன சொல்றாங்கன்னா உரைமுடிவு காணான் இளையோன் என்ற நரைமுது மக்கள் ஓப்ப, அதாவது இளமையிலே வந்து பார்த்தீங்கன்னா நரை முடித்து வந்து, நரை முடித்துனா ந-, நரைச்ச தலை இல்லைங்க, அது வந்து அவரோட மகுடம் சூடி வந்து மகுடம் சூடி வந்து நீதி வழங்கினார். ஓகேங்களா? நரைமுடித்த சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். ஓகேங்களா? சோ நீதி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் சோழ குலத்துல தோன்றியதால இவனோட நீதி என்னவா இருக்கும், சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணிருக்காங்க, முதல்ல சிறப்பை சொல்லிட்டு அதுக்கப்புறம் பொது பொது பொருளை விளக்கப்பட்டதால இது என்ன சொல்றாங்க, இது வந்து வேற்று பொருள் வைப்பணி அப்படின்னு சொல்றாங்க. சூப்பர் கேஸ், கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம்.
ஸோ நீங்கள் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம் guys. So ninth first term வந்து வெற்றிகரமாக முடிச்சுட்டோங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு நம்ம நைன்த்து செகண்ட் டேர்ம் வந்து நம்ம வந்து படிக்கலாம். ஸோ சாரி பார்க்கலாம். நைன்த்து செகண்ட் டேர்ம் படிச்சிடுங்க ஓல்டு புக்கை. ஸோ நாளைக்கு அதே போல் டென்த்து வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கு டெஸ்ட் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு எந்தெந்த ஏரியாவில் இருக்குங்க? யூனிட் எயிட்டும் யூனிட் நைனும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தமிழ் டென்த்து தமிழ் வந்து டெஸ்ட் இருக்குது. ஸோ அது அந்த லைவ் டெஸ்ட்டுக்கு வந்து ஏழு மணிக்கு யூனிட் எயிட்டு நடக்கும், ஒன்பது மணிக்கு யூனிட் நைன் நடக்கும், டென்த்து நியூ புக்கு. ஓகேங்களா? ஸோ அது இருக்கும். நாளைக்கு வந்து டென்த்து ஃபுல் டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு வந்து டென்த்து ஃபுல் டெஸ்ட் இருக்குது. சனி சாரி நாளைக்கு இல்லை சாட்டர்டே. சண்டே வந்து ஹிஸ்ட்ரி யூனிட்ல ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல ஹிஸ்ட்ரி வந்து ஃபுல் டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? அதனால அதையும் படிச்சிடுங்க. அப்புறம் வந்து சோசியலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலனி ஆதிக்கத்திற்கு எதிரான அந்த அது இருக்கு. ஓகேங்களா? நாளைக்கு காலைல அந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிடுறேன், அதுவும் இருக்கு. சரிங்களா? அதையும் படிச்சிருங்க. ஸோ அப்புறம் யூனிட் எயிட் வீடியோஸ் வந்து காலைல யாரோ ஒருத்தர் போட சொல்லியிருந்தாங்க. யூனிட் எயிட் வீடியோஸும் நான் வந்து மேக்ஸிமம் நான் உங்களுக்கு போட்டுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, ஜிகேவையும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த இருக்கக்கூடிய இந்த இருபத்தெட்டு நாள் இருபத்தொம்பது நாள் நல்லா பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். ஒரு one forty to one fifty எடுத்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கட் ஆஃப்குள்ளே வந்துடலாம். தமிழ் மீடியமாக இருந்தால் இன்னும் நீங்கள் வந்துடலாம், நீங்கள் பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து நல்லா படிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இந்த ஒரு டுவெண்ட்டி டேஸ் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, பார்த்துக்கலாம். ஓகே, என்னால் முடிஞ்ச எவ்வளோ எஃபர்ட் பண்ணுவோமோ நான் போட்டு உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்றேன். Thank you guys. நாளைக்கு சந்திக்கலாம். Bye, good night.